வணக்கம். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் கிரகங்களால் நமக்கு ஏதாவது நன்மைகள் உண்டா, கிரகங்களால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இந்த பிரச்சனையிலேருந்து மீள்வதற்கு தெய்வ அனுகூலம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கார். அதே சமயத்தில் உங்கள் கும்பராசியை குரு பகவானும் பார்க்குறார். ஆக இறை அருள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே வருமானம்னு அர்த்தம், சம்பாத்தியம்னு அர்த்தம். ஸோ ஏதாவது இந்த மாதம் தேருமா, உழைச்ச காசுகள் கையில் நிற்குமா, பண வரவு எப்படி இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குது. ஆனால் நீங்கள் சம்பாதிச்ச பணமெல்லாம் செலவு பண்ணுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் நிறைய உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, அல்லது சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிருக்கு, எப்போ நடக்கும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்களும் அதில் ஏதோ விதத்தில் கலந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. குறிப்பாக இந்த மாதம் 16ஆம் தேதிக்குள்ளே இது அத்தனையும் நடக்கும். ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகாதவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இறை அருளால் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு, சனி பகவான் பார்க்கிறார். 11ஆம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில் நம்முடைய சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆகக்கூடிய இடம். அந்த இடத்த தான் பார்க்குறாங்க. அப்போ வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் செவ்வாய் பகவான். இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணால் தேரும். அது வரைக்கும் உங்களோட முயற்சிகள் பெருசாக சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா நிறைய தடைகள் இருக்குது. அப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுனா ஒரு தடவைக்கு 2-3 தடவை முயற்சி பண்ணால் மட்டும்தான் அந்த காரியங்கள் உங்களுக்கு நடக்கும், காரியம் கைகூடி வரும். இல்லைன்னா எகெயின் அண்ட் எகெயின் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இதுதான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால் இது விஷயத்தில் நீங்கள் கவனமாக எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள்.
நிறைய தகவல் தொடர்பு சாதனங்களை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் ரெண்டும் கலந்து இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணத்தில் ஒரு சின்ன தடை இருக்குது. மறுபடியும் பயணம் தொடர்வதற்கான வாய்ப்பு. இந்த பயணத்தால் பெரிய மகிழ்ச்சி. இது அத்தனையும் மாறி மாறி கலந்து கலந்து இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுல வாய்ப்பு இருக்குது. அந்த ஜேர்னிலையுமே ஒரு பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய ஜேர்னி தொடரும். இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் புதுசாக நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கு, ஏர்ன் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு உருவாகும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரசுலேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பது, தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் புதன், அவர் சனி பகவானுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய நட்சத்திரத்திலையும் இருக்கார். அப்படி இருந்தாலே வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு வேலை உண்டு. வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு, அதை தான் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான். ஏன்னா ஆறாம் இடம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல புதன் இருக்கிறார். ஏதாவது ஒரு ஜாப், ஏதாவது ஒரு வேலை, ஒரு உடல் உழைப்பு சார்ந்த சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்கும். நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன் அல்லது ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கேன், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ எதில் வேணாலும் நான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. ஸோ நீங்கள் வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு. ஏதாவது அரியர்ஸ் பணம் வரல, போனஸ் பணம் வரலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே இருக்குது. உங்கள் வேலையில் உங்களுக்கு உங்களுடைய சுப்பீரியர் அல்லது கொலீக்ஸ் அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. அது இல்லாமல் எனக்கு பெரிய லெவலில் வழக்குகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வழக்குகளை அதை நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகளில் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. நான் இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்க்குறேன், ஏதாவது கிடைக்குமா தேருமாங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். அது இல்லாமல் நான் ரொம்ப நாளாக வீட்டில் நல்ல வேலையாட்கள் கிடைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன், சர்வெண்ட் அமைவார்கள்னால் வேலையாட்கள் உங்களுக்கு அமைவார்கள். ரொம்ப நாளாக நான் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறவங்களுக்கு குடும்பத்தில் வளர்ப்பு பிராணிகள் வளர்ப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் புதன் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கிறது, 7ல் செவ்வாய் கேது இருக்கிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மி, நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, எப்படி இருக்கும் என்னுடைய பிஸ்னஸ் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் சுமார். உங்களுக்கு தொழில் லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை.
உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் யாரையாவது கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னர் பிரிவார், அவரை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதத்தில் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கணவன் மனைவி பிரிவு பிரச்சனை போராட்டம் இருக்குது. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி மதம் இன மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், உங்களுடைய லவ் பிரேக்கப் ஆனால் கூட மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். நண்பர்களால் மகிழ்ச்சி, நண்பர்களால் சந்தோஷம், இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. நான் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், வரல, டிலே ஆகுதுங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது தேருமானா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் உண்டு. அதுலேயும் யாரெல்லாம் நான் ட்ரேடிங் பண்ண நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறீங்க, எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். இதுக்காக பெருசாக லோன் வாங்கி கடன் வாங்கி எதுவும் பண்ணாதீங்க. ரொட்டீனாக நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ இந்த மாதம் பண்ணுங்கள். புதன் குருவோட தொடர்பு, டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறீங்கன்னா புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் இருக்குது. அரசியல் இல்லை இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக உங்களுடைய பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா நல்ல மதிப்புகள் இருக்குது. இந்த மாதம் எது எப்படி இருந்தாலும் நீங்கள் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், முருகப்பெருமானை நல்லா கும்பிடுங்க. அது மட்டுமல்ல, வாய்ப்பு இருக்கிறவங்க சித்தர்களுடைய ஜீவ சமாதி போங்க. இந்த மாதத்தில் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுனுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக உடல் ஆரோக்கியம் நன்கு அமைய சிவ வழிபாடு, சிவ தரிசனம், சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை நல்ல நன்மைகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.